இந்த பெண்மணி இரண்டு முழங்காலுக்கும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொண்டு உள்ளார்கள். இந்த மாதிரி மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை வேணுமா? வணக்கம். நிறைய நபர்கள் மூட்டு வலியினால் அவதிப்படுகிறார்கள். தன் வலியை தாங்காமல் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொள்கிறார்கள். ஆனால் என்ன, இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை எப்பவுமே கரெக்டான பலனை தருமா? இல்லை இருக்கிறத விட நிலைமை மோசம் ஆகிவிடுமா? இல்லை இருக்கிற மாதிரியே நிலைமை இருக்குமா? இந்த வீடியோ பாருங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் ஒரு பெண்மணி இருக்காங்க. இவங்க வந்து ரெண்டு முழங்காலுக்கும் நீ ரீப்ளேஸ்மெண்ட், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சு கொண்டாங்க. ரோபோட்டிக் நீ சர்ஜரி. இப்போ நீங்கள் இவங்க நடக்கிறத பாருங்கள், எப்படி வளைஞ்சி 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 நடக்கிறாங்க. இந்த மாதிரி மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை வேணுமா? இதுதான் கேள்வி. இந்த மாதிரி மூட்டு அறுவை சிகிச்சை வந்து பயனே இல்லை. அதே மாதிரி இருக்கிறதுக்கு எதுக்கு வந்துட்டு நிறைய பணத்தை செலவழிச்சிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறோம்? இந்த மாதிரி நிலைமை வராமல் இருக்கிறதுக்கு, இவ்வளோ கால் வளைஞ்சு போகாமல் இருக்க, மூட்டு சிதைவு அதிகமாக வளராமல் இருக்கிறதுக்கு உங்களுக்குள்ளேயே மருந்து இருக்குது. நீங்களே மருந்து. இதற்கு பேர் வந்து உயிருள்ள ஆர்த்தோபயோலாஜிக் சர்ஜரி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது உங்கள் வீட்டில் மூட்டு மாட்டு அறுவை சிகிச்சை தேவையாக இருந்தால் அவங்கள்ட்ட வந்து இது ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம், நமஸ்காரம்.